அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன அது, காலையிலேருந்து கரண்ட்டு வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. நிம்மதியாக தூங்க முடியாது போல இருக்கே. ம் என்ன நீ தூங்காமல் ஏதோ தனியாகவே பெணாத்திக்கிட்டு இருக்க? கரண்ட்டை பற்றி நினச்சேன், அதுதான் பெணாத்திக்கிட்டு இருக்கேன். கரண்ட் என்ன உன்னோட லவ்வரா, அதை நீ நினச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு? ஏப்பா வந்து வந்து போயிட்டுருக்கு, அதான் நினச்சேன். வந்து வந்து போகிறதுக்கு இது என்ன மாமியார் வீடா? ஆஹா, இவங்கிட்ட வாய் கொடுத்து ஜெயிக்க முடியாது. சரிப்பா, நீ போய் படு. என்னமோ டெய்லி நீ சொல்லித்தான் நான் படுக்கிற மாதிரி சொல்கிற. ஆஹா, ஏடா ஓடமாக பேச ஆரம்பிச்சிட்டான் ஐயா. ஏப்பா தெரியாதனமாக சொல்லிட்டேன், ஆளை விடு. முதல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு நீ போய் தூங்கு. அவன் சொன்ன மாதிரி முதல்ல லைட் ஆஃப் பண்ணுவோம், இல்லைன்னா மறுபடியும் ஆரம்பிச்சிருவான். ஆஹா, நம்ம ஆஃப் பண்ணுறதுக்குள்ளே இபிலேயே ஆஃப் பண்ணிட்டாங்களே ஐயா. சரி, நமக்கு ஆஃப் பண்ணுற வேலை மிச்சம். ஆஃப் பண்ணிட்டல, போய் படு. நான் எங்கப்பா ஆஃப் பண்ணேன், கரண்ட் போயிடுச்சுப்பா. எந்த பக்கமாக போணுச்சு? என்னது எந்த பக்கமாக போணுச்சா? போச்சுன்னு சொன்னியே, அதான் கேட்டேன். சொல்லு, எந்த பக்கமாக போச்சு? ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறான் ஐயா, அப்படியே மடக்கிடுறானே. ஏப்பா ஏதோ ஒரு பக்கம் போச்சு, ஆளை உடுப்பா. என்ன சொன்ன நீ? திரும்ப ஒரு முறை சொல்லு. என்னது ஒன்ஸ் மோர் கேட்குறான். சரி, ஆசைப்பட்டு கேட்குறான், சொல்லுவோம். கரண்ட்டு போயிடுச்சுன்னு சொன்னப்பா. கரண்ட்டுங்கிறது என்ன மொழி? இங்கிலீஷு. அப்போது போயிடுச்சுங்கிறது? ஏப்பா இது தமிழ் வார்த்தைப்பா. இங்கிலீஷ் கரண்ட்டு தமிழில் எப்படி போகும்? ஆஹா, போட்டாயா குண்டு. யாருமே யோசிக்காததெல்லாம் இவன் யோசிக்கிறானே ஐயா. சீக்கிரமாக சொல்லு, எனக்கு தூக்கம் வருது. ஆஹா, வசமாக சிக்கிட்டன ஐயா. இவனுக்கு கேள்வி கேட்குற சக்தியை கொடுத்த கடவுள் எனக்கு அதுக்கு பதில் சொல்கிற சக்தியையும் கொடுத்துருக்க கூடாதா? ஏப்பா நான் என்ன இங்கிலீஷ் கரண்ட்டு ஹிந்தியில் போச்சுன்னு நான் சொன்னேன்? தமிழில் தானேயா போச்சுன்னு சொன்னேன். அப்போனா ஹிந்திலையும் சொல்லுவேன்னு சொல்லாமல் சொல்கிறியா? ஏப்பா நீ கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் நான் அந்த மாதிரி சொல்லவே மாட்டேன். நீ சொன்ன விளக்கமெல்லாம் சரிதான். ஆஹா, ஒத்துக்கிட்டாயா. ஆனால் மறுபடியும் போட்டாயா கொக்கி. நீ சொன்னது சரி வரல. என்னது கொஞ்சம் முன்னால் சரியாக இருக்குன்னு சொன்னான், இப்போ சரியில்லைன்னு சொல்கிறான். நீ இன்னைக்கு பதில் சொல்கிற வரைக்கும் உன்னை தூங்க விட மாட்டேன். ஏப்பா இப்போவே தூக்கம் கண்ணை கட்டுதுப்பா. பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ் எப்படி சரியாக இருக்கும்? ஒன்று மின்தடைன்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னா பவர் கட்டுன்னு சொல்லியிருக்கணும். தெரியாமல் சொல்லிட்டேன், தயவு செய்து என்னை தூங்க விடுப்பா. என்னது ரொம்ப யோசிக்கிறான்? போய் தூங்கு. ஏப்பா பாதி தூக்கத்தில் எழுப்பி கேள்வி கேட்க மாட்டல்ல? கேட்க மாட்டேன். ஏன் தெரியுமா? நீ பேசினது நம்ம தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச இருமொழி கொள்கை. ஆஹா, இருமொழி கொள்கை நம்மளை காப்பாத்திருச்சு ஐயா. இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே இருமொழி கொள்கை தாயா நம்மளை காப்பாற்றும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.